இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்கள் வரலாற்றில் வட இலங்கையில் பரந்து விரிந்திருக்கும் வன்னி பிரதேசத்தின் வரலாறு முக்கிய இடத்தினை வகிக்கின்றது. வன்னி பிரதேசம் மிக பழமையான வரலாறுள்ள பிரதேசம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு சிற்றரசுகள் தோன்றியிருந்தன. அனுராதபுரம், பொலன்னறுவை அரசுகளின் எழுச்சியினால் சிற்றரசுகள் வீழ்ச்சியடைந்தன. மீண்டும் 13ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வன்னி சிற்றரசுகள் தோற்றம் பெற்றன. 13ஆம் நூற்றாண்டில் இருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை வன்னி அரசுகள் பிரசித்தி வாய்ந்தவையாக திகழ்ந்துள்ளன. வன்னி பிரதேசத்தில் அமைந்துள்ள முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு காரணங்களுக்காக புகழ்பெற்றது. வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த மாவட்டங்களில் ஒன்றாக முல்லைத்தீவு மாவட்டம் விளங்குகின்றது. இயற்கை வளங்கள் நிறைந்ததும் மிகச் சிறந்த பண்பாட்டையும் கலாசாரத்தையும் கொண்டதுடன் சிறந்த அறிவியலாளர்களை உருவாக்கிய பகுதியாகவும் போர்த்துகீசர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயர் போன்ற அந்நிய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் முன்னிலையில் இருந்த வீரர்களை கொண்டதாகவும் இப்பிரதேசம் விளங்குகின்றது. அடங்கா பற்று கொண்ட வீரமன்னன் பண்டாரவன்னியன் தனது இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயருடன் போரிட்டு வீரகாவியம் படைத்த மண்ணும் இதுவாகும். அதேபோல் யானையடக்கிய அரியாத்தை, வேளம் படுத்த வீராங்கனை, மத யானையை வென்ற மாதரசி என்றெல்லாம் புகழ் பாடுகின்ற ஒரு வீர பெண் வன்னி மண்ணின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள குமுளமுனை கிராமத்தில் வன்னி மன்னன் சின்னவன்னியனின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்ததாக செவிவழி கதைகள் மூலமும் வன்னிய இலக்கியத்திலிருந்தும் அறிய முடிகின்றது. குமுளமுனை கிராமத்தில் யானை மிரிச்சான் மதுரமடு பகுதியில் உள்ள கண்டல் காட்டினுள் மத யானை ஒன்று ஊரில் புகுந்து பல அழிவுகளை செய்கின்றது. இதை தடுப்பதற்காக சின்னவன்னியன் யானை பிடிப்பாளர்களான 7 ஊர் பணிக்கர்களை அழைத்து அவ்யானையை எவ்வாறு பிடிக்கலாம் என்று ஆலோசிக்கின்றான். அங்கே வந்த பணிக்கருள் ஒருவன் வேலை பணிக்கனே அத்தகைய யானையை பிடிக்க வல்லவனென கூற, இன்னொரு பணிக்கன் அவனை இகழும் முகமாக வேலை பணிக்கனால் பிடிக்க முடியாது, அவனுடைய மனைவி அரியாத்தைதான் பிடிப்பாளென எள்ளி நகையாடுகின்றான். இதை கேட்டு வாட்டமுடன் வீடு திரும்பிய வேலை பணிக்கன் அரச சபையில் நிகழ்ந்தவற்றை தனது மனைவி அரியாத்தையிடம் கூறுகின்றான். அந்நிகழ்வினால் வாட்டமுற்ற வேலை பணிக்கனை தேற்றிய அரியாத்தை அந்த யானையை தானே பிடித்து வருவதாக கூறிவிட்டு காட்டுக்குள் சென்று அதனை பிடித்து அதன் மேல் ஏறி வந்து ஊரிலுள்ள ஒரு புளிய மரத்தில் கட்டி வைத்தாள். இச்செய்தியை அறிந்த மன்னன் அவளை அரண்மனைக்கு அழைத்து சிறப்பித்தான். முல்லைத்தீவு மண்ணுக்கு சொந்தமான பெண்கள் உலகத்தில் ஏனைய சரித்திர நாயகிகளுக்கு எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை யானை கட்டிய அரியாத்தை என்ற இவ்வீர பெண்மணியின் வரலாறு எமக்கு உணர்த்துகின்றது.
அத்தகைய வீர பெண்மணியின் ஞாபகார்த்தமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த பல்துறை பெண் சாதனையாளர்களுக்கு அரியாத்தை விருது மற்றும் பாராட்டுதல்கள் வழங்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான அபிவிருத்திக்கான உலகளாவிய வளர்ச்சி இலக்குகளில் ஓர் இலக்கான பாலின சமத்துவம் அடைதல் மற்றும் அனைத்து பெண்கள் சிறுமிகளுக்கு அதிகாரம் அளித்தல் என்ற இலக்கினை முல்லைத்தீவு மாவட்டத்தில் வினைத்திறனுடன் அடைந்து கொள்வதற்கான பல்வேறு செயற்பாடுகளில் ஓர் செயற்பாடாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினால் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பல்துறை பெண் சாதனையாளர்களை அரியாத்தை விருது மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிப்பதில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இவ்விருது வழங்கலுக்கு அனுசரணை வழங்குகின்ற கிறிஸ்டலைஸ் நிறுவனத்துடன் இணைந்து பெருமை கொள்கின்றது. அந்த வகையில் சாதனைகளை சரித்திரங்களாக்கி பேதைகள் அல்ல மேதைகள் என சாதித்து நிற்கின்ற 6 பெண் ஆளுமைகளுக்கு பெண் வாழ்நாள் சாதனையாளர், ஆண்டின் சிறந்த பெண் தலைமைத்துவம், ஆண்டின் சிறந்த பெண் தொழில் முனைவோர், ஆண்டின் சிறந்த பெண் சமூக சேவகர், ஆண்டின் சிறந்த பெண் மாற்றத்தை ஏற்படுத்துபவர் மற்றும் ஆண்டின் சிறந்த இளம் பெண் தொழில் முனைவோர் என்பவற்றிற்கான அரியாத்தை விருதும், அதேபோல் ஆண்டின் சிறந்த பெண் தொழில் முனைவோரில் ஒருவராக, ஆண்டின் சிறந்த அரசியலில் ஈடுபடும் பெண் தலைவர்களில் ஒருவராக மற்றும் ஆண்டின் சிறந்த பெண் சமூக சேவகரில் ஒருவராக என 37 பெண் ஆளுமைகளுக்கு அவர்களது சாதனைகளை அங்கீகரித்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினால் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் தமது தன்னம்பிக்கையாலும் கடின உழைப்பினாலும் பல்வேறு வியத்தகு சாதனைகளை செய்து வருகின்றனர். இது அவர்களின் மன உறுதியையும் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுவதோடு முல்லைத்தீவு மாவட்டத்தின் மறுமலர்ச்சி வெகு தொலைவில் இல்லை என்பதை எமக்கு உணர்த்துகின்றது. நிலைபேறான உயர்தர வாழ்க்கைத்தரம் கொண்ட வளமான மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை உருவாக்கும் இலட்சிய பயணத்தில் மாவட்டத்தில் சாதனை படைக்கும் பெண்களின் அர்ப்பணிப்பை பாராட்டி ஊக்குவிக்கும் பொறுப்பை உணர்ந்து 2025ஆம் ஆண்டுக்குரிய பெண் சாதனையாளர்களுக்கான அரியாத்தை விருது மற்றும் பாராட்டுதல்கள் என்பன கிறிசலைஸ் நிறுவனத்தின் அனுசரணையுடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினால் இன்று வழங்கி வைக்கப்படுகின்றது. இந்த மண்ணின் மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்கும் அர்ப்பணிப்போடு கடமையாற்றி இன்று வடமாகாண ஆளுநராக உள்ள கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து இவ்விருதுகளை வழங்கி வைப்பதையிட்டு நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அதேபோல் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர், கிறிசலிஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அலுவலகர் ஆகியோரும் கௌரவ மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து இவ்விருதுகளை வழங்கி வைப்பதையிட்டு நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று விருதுகளையும் பாராட்டுகளையும் பெறும் அனைத்து பெண் சாதனையாளர்களையும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தின் சார்பில் பாராட்டி வாழ்த்துகின்றோம். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மறுமலர்ச்சிக்கு அனைவரும் கைகோர்ப்போம். மாவட்ட செயலாளரும் உத்தியோகத்தர்களும், மாவட்ட செயலகம், முல்லைத்தீவு.